ஒரு அழகான காட்டுக்கரையில் முயல் ஒன்று வாழ்ந்தது. அதன் பெயர் மின்னு. ஒரு நாள் குளத்திற்கு அருகே ஓடி விளையாடிக் கொண்டிருந்தபோது, மியாவ், உதவி செய்யுங்கள் என்று அழைக்கும் ஒரு சத்தம் கேட்டது. அது ஒரு பூனை குளத்தில் விழுந்து விட்டது. நீந்த தெரியாததால் அது பயந்து நன்கு அழுதது. மின்னு பயமில்லாமல் ஓடிச் சென்று ஒரு நீண்ட கிளையை எடுத்தது. இதை பிடி என்று பூனையை நோக்கி கொடுத்தது. பூனை கிளையை பிடித்தது. மின்னு தன்னால் முடிந்தவரை இழுத்து பூனையை கரைக்கு இட்டது. நன்றி மின்னு, நீ இல்லை என்றால் நான் என்ன ஆனிருப்பேன் என்ற பூனை. மின்னு சிரித்தது. நாம் நண்பர்கள் அல்லவா? நண்பர்கள் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும். அந்த நாளிலிருந்து முயலும் பூனையும் நல்ல நண்பர்களாகி எப்போதும் ஒன்றாக விளையாடத் தொடங்கினார்கள். முரல்: உண்மையான நண்பர்கள் ஆபத்தில் துணை நிற்கும்.